ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இங்கேதான் ஸ்ரீ ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் சொல்லி தங்க நெல்லிக்கனி வரவழைத்த இடம். இந்த சம்பவத்திற்கு பிறகு இந்த குடும்பம் செல்வச் செழிப்பில் இன்றும் இருக்கிறதாம். இன்றும் கேரளா kaladi அருகில் உள்ள இந்த கிராமத்தில் இருக்கும் இந்த ஸ்வர்ணத்து மனை வீட்டை நாம் போய் பார்த்துவிட்டு வர முடியும். ஒரு முறை சென்று வாருங்கள். வீட்டிற்குள் செல்ல அனுமதி இல்லை. தங்க நெல்லி பெற்ற அந்த வீட்டில் அவர்களது வம்சாவழியினர் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் வெளியே திண்ணையில் அமர்ந்து கனகதாரா சோஸ்திரம் அமைதியாக பலர் படித்துவிட்டு வருகிறார்கள். வெளியே திண்ணையில் நாமும் உட்கார்ந்து அமைதியாக படிக்க அனுமதி உண்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.